ஹாய், ஹலோ, வணக்கம் மக்களே. முயற்சியோடும் முழு தன்னம்பிக்கையோடும் போராடினால் திறமைக்கான வெற்றி நிச்சயம் என்பதற்கு எத்தனையோ பெயர்களை சொல்லலாம். அதில் ஒருவர் தான் நடிகர் விஜய் சேதுபதி. இவர் ஆரம்பத்தில் கிடைக்கும் கதாபாத்திரத்தை ஏற்றுக்கொண்டு ஒரு சில படங்களில் முகத்தை காட்டி வந்த இவர் நடிப்பால் ஒரு இடத்தை பிடித்து தற்போது இந்திய நாயகன் என்று சொல்லும் அளவிற்கு மக்கள் செல்வன் என்ற பட்டத்தை வென்றிருக்கிறார். இப்படி அடித்தளமிட்டு சினிமாவிற்குள் நுழைந்து கிட்டத்தட்ட ஐம்பதாவது படத்தை தொட்டிருக்கிறார் என்பது பாராட்டக்கூடிய ஒரு விடயம். எந்த பாத்திரத்தை கொடுத்தாலும் அதற்கு ஏற்றால் போல் தன்னுடைய திறமையை மாற்றி நடித்து பெருமளவில் ரசிகர்களை குவித்துள்ளார். இதற்கிடையில் சின்னத்திரையிலும் இவரை கொண்டாடும் வகையில் சன் டிவியில் ஒளிபரப்பாகி வந்த மாஸ்டர் செஃப் indian என்ற நிகழ்ச்சியின் மூலம் சமையல் போட்டியை தொகுத்து வழங்கினார். இவர் தொகுத்து வழங்கிய இந்த போட்டி வெற்றிகரமாக முடித்துவிட்டு தான் சென்றார். இப்பொழுது மறுபடியும் தொலைக்காட்சியில் வரும் வகையில் விஜய் டிவியில் வழங்கும் குக்கு வித் கோமாளி நிகழ்ச்சி சீசன் ஐந்தில் கலந்து கொள்ள வருகிறார் விஜய் சேதுபதி. தான் தொகுத்து வழங்கிய சன் டிவியின் சமையல் நிகழ்ச்சி பெருமளவில் சீரியஸாகவே போய்கொண்டிருந்தது. ஆனால் குக்கு வித் கோமாளி நிகழ்ச்சி பெயருக்கு ஏற்றால் போல் கலப் கலப்பாக போய்கொண்டிருக்கிறது என்று சேதுபதி கூறியிருக்கிறார். சன் டிவிக்கும் விஜய் டிவிக்கும் பெருமளவிலான போட்டி போய்கொண்டிருக்கிற இந்த நிலையில் குக்கு வித் கோமாளி நிகழ்ச்சி எப்படி போகிறது என்று பார்க்கலாம். மற்றும் சனி மற்றும் ஞாயிற்றுக்கிழமைகளில் விஜய் சேதுபதி மற்றும் மகாராஜா முழு குழுவையும் குக்கு வித் கோமாளி நிகழ்ச்சியில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.